நாட்டிற்கு தேச துரோகம் செய்தது மற்றும் பல ரகசியங்களை பாகிஸ்தானுக்கு பகிர்ந்தது உள்ளிட்ட குற்றச்சாட்டில் ஆறு யூடியூபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹரியானாவை சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதான ஜோதி மல்ஹோத்ரா என்ற பெண் யூடியூபர் டிராவல் வித் ஜோ என்ற யூடியூப் சேனலையும் டிராவல் வித் ஜோ ஒன் என்ற இன்ஸ்டாகிராமையும் பயன்படுத்தி பல ஃபாலோவர்ஸ்களையும் வைத்துள்ளார். இவருடைய சமூக வலைதளங்களில் தேசம் முழுவதும் சென்ற பல்வேறு தகவல்களை வீடியோவாக பகிர்ந்துள்ளார். இதைத் தொடர்ந்து வெளிநாடுகளான சைனா, இந்தோனேஷியா, பாகிஸ்தான் வீடியோக்களையும் அவருடைய சமூக வலைதளங்களில் பதிவாகி உள்ளன. அதில் முக்கியமானதாக பார்க்கப்படுவது என்னவென்றால், பாகிஸ்தானுக்கு சென்ற வீடியோக்கள் அதிகம் பதிவு செய்யப்பட்டு பாகிஸ்தான் குறித்த பாசிட்டிவ் கண்டென்ட்களையும் அவருடைய வீடியோவில் அதிகம் உள்ளன. லாகூர் நகரில் உள்ள அனார்கலி பஜார், அட்டாரி வாகா எல்லை, பாகிஸ்தானில் உள்ள இந்து கோவில், அங்கு தயாரிக்கப்படுற உணவு என்று பலவற்றையும் பகிர்ந்துள்ளார். இது மட்டுமில்லாமல் இந்தியா பாகிஸ்தான் இடையே உள்ள கலாச்சார ரீதியான ஒப்பீடுகளையும் அவர் செய்துள்ளார். இதைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு காஷ்மீருக்கும் சென்று வீடியோ பதிவிட்ட நிலையில் பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு மீண்டும் காஷ்மீருக்கு போக வேண்டுமா என்ற தோணியில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து புலனாய்வு விசாரணை முகாம் அதிகாரிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் முறையாக ஜோதி பாகிஸ்தான் சென்றுள்ளார். அவருக்கு அங்குள்ள பாகிஸ்தான் அதிகாரிகள் உதவி உள்ளனர். இதைத் தொடர்ந்து புதுடெல்லியில் அமைந்துள்ள பாகிஸ்தான் உயர் கமிஷன் அதிகாரி ஒருவரின் அறிமுகம் கிடைத்துள்ளது. இதன் மூலம் அந்த நாட்டின் உளவு அதிகாரிகளும் அறிமுகமாகியுள்ளனர். இதுவரை ஜோதி மூன்று முறை பாகிஸ்தான் சென்றுள்ளதாகவும் மேலும் அங்குள்ள பாகிஸ்தான் அதிகாரிகளுடன் என்கிரிப்ட் செய்யப்பட்ட வாட்ஸ்அப், டெலிகிராம், ஸ்னாப்சாட் போன்ற தளங்கள் மூலமாக தொடர்பில் இருந்துள்ளார். இது கூடவே இந்தியாவில் உள்ள பல்வேறு முக்கிய இடங்களின் தகவல்களையும் அவர் பகிர்ந்துள்ளார் என்றும் ஜோதி பாகிஸ்தான் தரப்பு அதிகாரி ஒருவருடன் வெளிநாடுகளுக்கும் சென்றுள்ளார் என்றும் தெரியவந்துள்ளது. மேலும் ஜோதி மல்ஹோத்ரா ஹரியானா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் இதுபோல இயங்கும் நெட்வொர்க்கில் உள்ள ஒருவர் என்றும் தெரியவந்துள்ளது.